Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக ஒரு சூப்பரான money saving challenge பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே சம்பாதிக்கிறோம், ஆனால் ரைட் சுச்சுவேஷனில் அந்த காசு நமக்கு யூஸ் ஆகுதா? அதுக்கு ரீசன் நம்ம சேவ் பண்ணாதது தான் காரணம். ரைட் டைமில் ரைட் சுச்சுவேஷனில் சேவ் பண்ணாதது தான் காரணம். நமக்கு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ஸில் டைமில் காசு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறேன். காசு இல்லாத டைமில் கூட எப்படி சமாளிக்கிறது? அதுக்கு நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சேவிங்ஸ் ஹேபிட்டை வளர்த்துக்கிறது மட்டும்தான். அதிகமாக சேவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி சேவ் பண்ணணும் கண்டிப்பாக. நம்ம எல்லாருமே காசு இருந்தால் நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருமே நமக்கு சொந்தக்காரங்களா தெரிவாங்க. ஆனால் காசு இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்க கூட நமக்கு சொந்தக்காரங்களா தெரிய மாட்டாங்க. காசு இந்த காலத்தில் ரொம்ப முக்கியங்க, சொந்தக்காரங்களுக்காக இல்லை. நம்ம வாழணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும். எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நமக்கு காசுன்றது ரொம்ப தேவைப்படுது. ஸோ அதுக்காகவாச்சும் நம்ம பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கணும். நம்மளோட ஃப்யூச்சருக்காகவும் இப்போ நம்ம வாழ்கிறதுக்காகவும் அந்த பணம்ன்றது ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்குது. வாங்க, சின்ன சேவிங்ஸாக இருந்தாலும் சரி அதை உங்களுக்கு எப்படி ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த விஷயம் இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சேவிங்ஸாக இருக்கும். நீங்கள் அடுத்த வருஷம் உங்கள் பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு என்னோட பங்களிப்பாக இந்த அமௌண்ட் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சின்ன சின்ன ஆசை கூட நிறைவேறாம நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. கடன் பண்ணிட்டு அடுத்த தலைமுறைக்கு அதை வந்து கடனாக கொடுத்துட்டு அவங்க அந்த கடனை கட்டுற மாதிரி கூட இருக்கும். நம்ம முந்தைய ஜென்ரேஷன் கஷ்டப்பட்டதும் இல்லாமல் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் அந்த கடனை அவங்க கிட்ட பங்களிப்பாக எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. காசு இல்லைன்னு ஒரு சில பேர் வீட்டில் படிக்காம கூட இருந்திருக்காங்க. நமக்கு எப்படியாச்சும் ஒரு சில விஷயத்துக்காகவாச்சும் காசு தேவைப்படுது. படிப்புக்கோ இல்லை ஃப்யூச்சருக்கோ நம்ம வாழ்றதுக்கோ எதுக்கோ ஒன்று, அதுக்கு நமக்கு சேவிங்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். வந்து கடனாக்கி நம்ம பசங்க கிட்ட அந்த கடனை தள்ளிட்டு போக வேணாம். அதனால இப்பத்துலேருந்து நம்ம சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். வாங்க சேவிங்ஸ்குள்ளே போயிடலாம். நீங்கள் ஒரு சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரீச் your கோல். அந்த கோலை நீங்கள் எப்படியாச்சும் ரீச் பண்ணிடணும். மாசத்துல 30 நாள் இருக்குது, ஒரு மாசத்துக்கு 4 வாரம் இருக்குது, ஒரு வாரத்தில் 7 நாள் இருக்குது, ஒரு வருஷத்துல 12 மாதம் இருக்குது. மொத்தம் 52 வாரம் 365 நாட்கள். சிம்பிளான சேவிங் சேலஞ்சை ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் பண்ணலாம், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் பண்ணலாம், இல்லத்தரசிகள் பண்ணலாம். உங்ககிட்ட அமௌண்ட் கொடுக்குறாங்க, ஆனால் ரொம்ப கம்மியான அமௌண்ட் உங்கள் ஹஸ்பண்ட் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த சேவிங் சேலஞ்சை பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யார் நம்ம பசங்க வந்து வீட்டில் இருக்காங்க, நம்ம கொடுக்குற அமௌண்ட்டு தான்னா அவங்க கையில் நீங்கள் கொடுத்து பாருங்கள், இந்த அமௌண்ட் எப்படி ஒரு பல்கான அமௌண்ட் அவங்க கிட்ட வருது அப்படின்ட்டு. நீங்கள் டெய்லியும் சேவ் பண்ணலாம், மந்த்லியும் சேவ் பண்ணலாம், வீக்லியும் சேவ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மந்த் நம்ம எப்படி சேவ் போகிறோன்னு பாருங்கள். ஒரு வாரத்தில் 7 நாட்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நாள் 10 ரூபா போட போகிறேன். ரெண்டாவது நாள் என் கையில் 1 ரூபா கூட இல்லை. மூணாவது நாள் 10 ரூபா போட போகிறேன். நாலாவது நாள் 1 ரூபா கூட இல்லை. அஞ்சாவது நாள் 1 ரூபா கூட இல்லை. ஆறாவது நாள் 10 ரூபாய் இருக்குது. ஏழாவது நாள் 1 ரூபா கூட இல்லை. ஒரு வாரத்தில் நான் 30 ரூபா வாரத்தில் 7 நாள் இருக்குது. ஆனால் நான் 3 நாள் தான் கணக்கு போட போகிறேன். அந்த 3 நாள் 10 ரூபா 10 ரூபா 10 ரூபான்னு போட போகிறேன். மொத்தம் ஒரு வாரத்துக்கே எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு 30 ரூபா. அடுத்த வாரம் இரண்டாவது வாரம் பாருங்க. ஃபர்ஸ்ட் 8வது நாள் என் கையில் காசு இல்லை, 9வது நாள் இருக்கு, 10வது நாள் என் கையில் காசு இல்லை, 11வது நாள் இருக்கு 10 ரூபா, 12வது நாள் என் கையில் காசு இல்லை, 13வது நாள் காசு இல்லை, 14வது நாள் 10 ரூபா இருக்கு. மொத்தமா இரண்டாவது வாரத்துல 3 நாள் என் கையில 10 ரூபாய் கிடைச்சிடுச்சு. அப்போ 30 ரூபாய் ஆகுது. இதுவே மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா 15வது நாள் என் கையில காசு இல்லை, 16வது நாள் கையில காசு இருக்கு 10 ரூபாய், 17 18 கையில காசு இல்லை, 19வது நாள் 20வது நாள் 10 ரூபாய் 10 ரூபாய் இருக்கு, 21வது நாள் கையில காசு இல்லை. மொத்தம் இந்த வாரத்துலயும் என் கையில 30 ரூபாய் இருக்கு. அடுத்த வாரமும் என் கையில 22வது நாள் 10 ரூபாய் இருக்கு, 23வது நாள் 1 ரூபாய் இல்லை, 24வது நாள்ல 10 ரூபாய் இருக்கு, 25வது நாள் இல்லை, 26வது நாள் 10 ரூபாய் இருக்கு, 27வது நாள் இல்லை, 28வது நாளும் இல்லை. இந்த வாரமும் என் கையில 30 ரூபாய் கிடைச்சிடுச்சு. வாரத்துக்கு நான் எவ்வளவு போடுறேன்? 7 நாட்கள்ல 30 ரூபாய் தான். இந்த 7 நாட்கள்ல என்னைக்காச்சும் உங்க கையில 3 நாள் 10 ரூபாய் கிடைச்சாலே போதும். ஒரு வாரத்துக்கு 30 ரூபாய். மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துக்கு நான் 120 ரூபாய் மட்டுமே சேர்க்கிறேன். 120 ரூபாய் அப்படின்ட்டு சின்ன அமௌண்ட்டா நினைக்காதீங்க. இது நான் 12 மாசம் கழிச்சு எவ்வளவு ஆகுதுன்னு மட்டும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் மாசம் 10 ரூபாய் போட்டிருக்கேன். அடுத்த மாசம் ரெண்டாவது மாசம் 20 ரூபாய் போட போறேன். ஃபர்ஸ்ட் நாள் என் கையில காசு இல்லை, ரெண்டாவது நாள் 20 ரூபாய் இருக்கு, மூணாவது நாள் கையில காசு இல்லை, நாலாவது நாள் 20 ரூபாய் இருக்கு, அஞ்சாவது நாள் 1 ரூபாய் கூட கிடையாது, ஆறாவது நாள் 20 ரூபாய் கிடைச்சிருக்கு. ஒரு வாரத்துல 3 நாள் மட்டுமே போடுறேன். 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய், மொத்தம் 60 ரூபாய் ஆகுது. அடுத்து எட்டாவது நாள் 20 ரூபாய் இருக்கு, 9 10 என் கையில காசு இல்லை, 11வது நாள் 20 ரூபாய் இருக்கு, 12வது நாள் இல்ல, 13வது நாள் இல்ல, 14வது நாள் 20 ரூபாய் இருக்கு. ஒரு வாரத்துல 3 வாட்டி 20 ரூபாய் போடுறேன், 60 ரூபாய் ஆகுது. அடுத்த வாரமும் அதே மாதிரிதான் 15 16 என் கையில காசு இல்ல, 17ஆம் தேதி என் கையில 20 ரூபாய் இருக்கு, 18ஆம் தேதி 20 ரூபாய் இருக்கு, 19ஆம் தேதி என் கையில காசு இல்லை, 20ஆம் தேதி இருக்கு, 21ஆம் தேதி 60 ரூபாய் ஆகுது. இந்த மாதிரி ஒரு வாரத்துல 7 நாள் இருக்கு, ஆனா 3 வாட்டி தான் நான் 20 ரூபான்றதே போடுறேன். ஒரு வாரத்துக்கே நான் போடுற அமௌண்ட்டே பாத்தீங்கன்னா 60 ரூபாய். இந்த மாதிரி 4 வாரமும் நான் போடும்போது எனக்கு எவ்வளவு ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 240 ரூபாய் ஆகுது. ஒரு வாரத்துல 7 நாள் இருக்கு, ஆனா நான் 7 நாளும் போடல, 3-3 நாள் போடுறேன். புரியுதுங்களா? மாதிரிதான் மூணாவது மாசம் பாத்தீங்கன்னா அதே 30 ரூபாய் போட போறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் மாசம் 10 ரூபாய், ரெண்டாவது மாசம் 20 ரூபாய், மூணாவது மாசம் 30 ரூபாய் ஆரம்பிக்க போறேன். அதே 7 நாட்கள்ல 3-3 நாட்கள் மட்டும் என் கையில காசு கிடைக்கும் போது மட்டும் 30 ரூபாய் போட போறேன். 90 ருபீஸ் ஆகும். இந்த மாதிரி 4 வாரமும் நான் சேமிக்கும் போது எனக்கு மூணாவது மாசம் கிடைக்கிற அமௌண்ட் பாத்தீங்கன்னா 360 ரூபாய் கிடைக்குது.
நாலாவது மாதம் 40 ரூபாய் போட போகிறேன். வாரத்தில் 7 நாட்கள் இருக்குது. ஆனால் நான் 3 நாட்களுக்கான சேவிங்ஸ் தான் பண்ண போகிறேன். 40 ரூபாய். இந்த எந்த நாட்கள் வேணா இருக்கலாம். நீங்கள் கறி வாங்குற நாளாக இருக்கலாம், இல்லை மளிகை சாமான் வாங்குற நாளாக இருக்கலாம். இது ஏதாச்சும் ஒரு நாளில் கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு 40 ரூபாய் கிடைக்காதா? அந்த நாட்களில் போட்டீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 120 ரூபாய் ஆகுது. அந்த 120 ரூபாய், 120 ரூபாய், 120 ரூபாய், 120 ரூபாய் 4 வாரத்துக்கும் என் கையில் கிடைக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 480 ரூபாய் தான் கிடைக்கிது. அந்த 480 ரூபாய் நாலாவது மாதம் கிடைக்கிது. அஞ்சாவது மாதம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். 50 ரூபாய் அப்படின்றதும் டெய்லி கிடையாது. வாரத்தில் 7 நாள் இருக்கு, 3 நாள் மட்டும்தான் 50 ரூபாய் போட போகிறேன். 150 ரூபாய் ஆகுது ஒரு வாரத்துக்கு எனக்கு. அப்போ எனக்கு அஞ்சாவது மாதம் கிடைக்கிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் நான் சேமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதம் நான் போடுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 60 ரூபாய். 60 ரூபாய் போடும்போது வாரத்தில் 7 நாட்கள் இருக்கு. ஆனால் 3 நாட்கள் தான் 60 ரூபாய், 60 ரூபாய், 60 ரூபாய் போட போகிறேன். மொத்தம் ஃபர்ஸ்ட் வாரம் ஒரு 180 ரூபாய் ஆகுது. அடுத்த வாரம் ஒரு 180 ரூபாய், அதுக்கு அடுத்த வாரம் மூணாவது வாரம் 180 ரூபாய், நாலாவது வாரம் ஒரு 180 ரூபாய். மொத்தமாக ஆறாவது மாதம் எனக்கு கிடைக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 720 ரூபாய் கிடைக்குது. அதுதான் ஏழாவது மாதம் 70 ரூபாய் போட போகிறேன். வாரத்தில் 7 நாட்கள் இருக்கு. ஆனால் நான் 3 நாட்களுக்கு 70 ரூபாய் போட போகிறேன். மொத்தம் 4 வாரம் இருக்கு. வாரத்துக்கு 210 ரூபாய் இருக்கு. மொத்தம் 4 வாரம் ஆகுது. 210 ரூபாய் போட போறேன். ஏழாவது மாசத்துல எனக்கு 210, 210, 210, 210 4 வாரமும் போட்டேன் அப்படின்னா 840 ரூபாய் ஆகுது. இதுவே எட்டாவது மாசம் 80 ரூபாய் போட போறேன். ஆனா 7 நாட்களுக்கும் கிடையாது. அதே 3 நாட்களுக்கு தான் எனக்கு எவ்வளவு ஆகுது? ஒரு வாரத்துக்கு 240 ரூபாய் ஆகுது. அப்போ எட்டாவது மாசம் 960 ருபீஸ். இப்போ ஒன்பதாவது மாசம் 90 ருபீஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன். 90 ருபீஸ்ன்றது 3 நாட்களுக்கு தான் 90 ருபீஸ் நான் போட்டேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 270 ருபீஸ், 270 ரூபாய் அப்படின்றது 4 வாரத்துக்கும் போட்டேன்னா 1020 ரூபாய் ஆகுது. இதே 10வது மாசம் 100 ரூபாய் போட போறேன். ஒரு வாரத்துல 7 நாட்கள் இருக்கு. ஆனா நான் 3 நாட்களுக்கு தான் போட போறேன். 300 ரூபாய் ஆகுது. அப்போ மொத்தம் எனக்கு 10வது மாசம் நான் எடுத்து வைக்க போற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் தான் எடுத்து வைக்கணும். 11வது மாசம் 110 ரூபாய் எடுத்து வைக்க போறேன். ஒரு நாளுக்கு இல்ல, 7 நாட்கள்ல 3 நாட்கள்ல 330 ரூபாய் ஆகுது. ஒரு மாசத்துக்கே 1320 ரூபாய். நம்ம சேலரியில இருந்து இவ்வளோ அமௌண்ட், இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். 1320 ரூபாய் எடுத்து வைக்க போறோம். 12வது மாசம் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் எடுத்து வைக்க போறோம். மொத்தம் எனக்கு கிடைக்கிற அமௌண்ட் ஃபர்ஸ்ட் வாரத்துக்கு 360 ரூபாய், ரெண்டாவது வாரம் 360 ரூபாய், மூணாவது வாரம் 360, நாலாவது வாரமும் 360. மொத்தம் பார்த்தீங்கன்னா 440 ரூபாய் ஆகுது. 1440 ருபீஸ் ஆகுது 12 மந்த்ஸ்க்கு. இப்போ எனக்கு மொத்தமாக சேர்ற அமௌண்ட் பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் மாதம் ஒரு 10 ரூபாய் போட்டு 3 நாட்களுக்கு 120 ரூபாய், அப்புறம் 240, 360, 480, 100, 600, 720, 800, 40 ரூபாய், 960 ருபீஸ், 1020, 1020 ரூபாய், 1200 ரூபாய், 1320, 1440 ரூபாய். மொத்தம் நான் ஒரு வருஷத்தில் நான் சேமிக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 9360 ருபீஸ் நான் சேமிக்க போகிறேன். 3 வருஷம் கழிச்சு 28,080 ரூபாய் சேமிப்பேன். 5 வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட 46,800 ரூபாய், 50,000 ரூபாய் எனக்கு கிடைச்சிடுச்சு. நீங்கள் பெருசாக மெனக்கிட தேவையில்ல. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன சேவிங்ஸ் உங்கள் 7 நாட்கள் இருக்கா, 7 நாளும் நீங்கள் சேமிக்க வேணாம். ஒரு வாரத்தில் 3 நாட்கள் நீங்கள் சேமிச்சா போதும். உங்களுக்கு இடையில ஒரு 5 வருஷம் கழிச்சு இல்லை ஒரு வருஷம் கழிச்சு ஒரு 10,000 ரூபான்றது பெரிய அமௌண்ட்டு. நம்ம வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லை நீங்கள் யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த அமௌண்ட்டை உங்களால் அடைக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கனாலும் கவலைப்படாதீங்க, அடைச்சிருவீங்க. ஒரு சேடு கடையில் உங்கள் நகையை அடக வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களால் கண்டிப்பாக மீட்டு எடுத்துட முடியும் அந்த நகையை. இல்லை உங்கள் சொந்தக்காரங்க கிட்டேயே கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனையும் நீங்கள் அடைச்சிடுவீங்க. இல்லைங்க இந்த அமௌண்ட் எனக்கு பெரிய அமௌண்ட்டு, எனக்காக ஒரு சேவிங்ஸ் பண்ணுறேன், எனக்காக ஒரு நகை எடுத்துக்கிறேன், இல்லை என் குழந்தைக்காக நகை எடுத்துக்கிறேன் அப்படின்னா தாராளமாக இந்த அமௌண்ட்டில் உங்களால் கண்டிப்பாக ஒரு நகையை எடுத்துக்க முடியும். நம்ம எல்லாருமே சேமிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிட முடியும். சின்ன அமௌண்ட்டாக நீங்கள் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்களேன். உங்களுக்கு ஒரு 10,000 ரூபான்றது பெரிய அமௌண்ட், ஒரு 50,000 ரூபான்றது அதை விட பெரிய அமௌண்ட்டு. உங்களால் ஈஸியாக உங்களுக்கு வேண்டியதை செஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.